அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள். அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாக சப்பீராளும் தங்கள் கனியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிராயத்தில் ஒரு பங்கை கொண்டு வந்து, ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிராயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அது தசம காணிக்கை அல்ல, அது வேற தலைப்புன்னு அங்க போல. ஆனால் அங்கே சாத்தான் என்ன செய்கிறான் என்பதை தான் நான் சொல்கிறேன். அதுதான் இப்போது அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ளே சாத்தான் கிரியை செய்கிறான். அனன்யாவினுடைய இருதயத்தை எப்படி சாத்தான் வஞ்சித்தானோ அதே போலதான் இப்போது இருக்கிற ஜனங்களுக்குள்ளே தசம பாகத்தை கொடுப்பதை வஞ்சிக்கிறான், ஏமாற்றுகிறான், திருடுகிறான். கொடுப்பதை தடுக்கிறவன் சாத்தானுடைய கூட்டாளி. கொடுப்பதற்கு எதிராக பேசுகிறவர்களும் சாத்தானுடைய கூட்டத்தார். தசம பாகம் புதிய ஏற்பாட்டுல இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. ஏன் இல்லை? அதற்கு ஒரு வசனம் நான் தருகிறேன். லூக்கா 18ஆம் அதிகாரம் 10, 11, 12 இந்த 3 வசனத்துக்குள் இருக்கிற காரியங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2 மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றொருவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரக்காரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததனால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். 12வது வசனம், வாரத்தில் 2 தரம் உபாசிக்கிறேன், என் சம்பாதித்தது எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். அடுத்தது, ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுத்து துணியாமல் தன் மார்பிலே அடித்துக் கொண்டு, ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக் கொண்டு, தேவனே, பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்றான். அடுத்தது 14, அவனல்ல எவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் 11, 12, 13, 14, 15 இந்த வசனங்களில் நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே பரிசேயன் நின்று அவன் சொல்லுகிறான், நான் வாரத்தில் 2 முறை உபாசிக்கிறேன், நான் சம்பாதிக்கிற எல்லாவற்றிலும் நான் தசமபாகம் செலுத்துகிறேன். அப்ப அவனுடைய காணிக்கையை தேவன் ஏன் அங்கீகரித்துக் கொள்ளவில்லை, அவனை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் சொல்லி காண்பித்தான்.
நான் கொடுக்கிறேன் என்று தன்னை பெருமைப்படுத்திக் கொண்டான், தன்னை உயர்த்தி கொண்டான். ஆகையினால் தான் தேவன் அவனை நிகாரித்தார். ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பில் அடித்துக் கொண்டு, தேவனே பாவியாக என் மேல் கிருபையா இரும் என்றான். அப்போ யாரை ஏற்றுக்கொண்டார் என்றால் தன்னை தாழ்த்தினான் பாருங்கள். ஆண்டவரே பாவியாக என் மீது கிருபையாயிரும். அதை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். நான் கொடுக்கிறேன், நான் தசம காணிக்கை தருகிறேன், வாரத்தில் 2 முறை உபாசிக்கிறேன் என்று சொல்லி காண்பிக்கிறவனை கர்த்தர் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த தசம காணிக்கை குறித்து அநேகருக்கு சந்தேகம். கொடுக்கலாமா, கொடுக்க கூடாதா, அது ஊழியருக்கு தானே போய் சேர்கிறது. ஐயா, உங்க வேலை கொடுக்கிற வேலை, சரியா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது. கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டால் கொடுக்க வேண்டாம், அதற்கு எதிராக பேச வேண்டாம். அது கொடுக்கிறவர்களையும் தடுக்க வேண்டாம், கொடுப்பவர்களுக்கு எதிராக பேசவும் வேண்டாம். அதே போல அந்த தசம பாகத்தை குறித்து தவறாகவும் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டாம். கேள்வி கேட்கிறதும் தவறு, அதை தடை செய்கிறதும் அது யாருடைய வேலை என்றால் சாத்தானுடைய வேலை. எப்படி அனனியாவே ஒரு பங்கை வஞ்சிக்கும்படி சாத்தான் தன்னுடைய இருதயத்தை நிரப்பினான். அனனியாவனுடைய இருதயத்தை சாத்தான் நிரப்பினான் வஞ்சிக்கும்படி. அதுபோல சாத்தானுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். அனனியாவை போல சாத்தானுக்கு இடம் கொடுத்து உங்க வாழ்க்கையை கெடுத்து கொள்ள வேண்டாம். கொடுப்பதை தடுக்கவும் வேண்டாம், கொடுப்பதை குறித்து எதிராக பேசவும் வேண்டாம். அப்படி நீங்கள் பேசுவீர்கள் என்றால் நான் நிச்சயமாக கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக சொல்லுகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு நீங்களே சூனியத்தை வைத்துக் கொண்டீர்கள். இப்போது தெரியாது, உங்களுக்கு நேரிடாது. நீங்கள் பேசும்போது உங்களுக்கு அது நேரிடாது, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அது நேரிடும். நீங்கள் நினைக்கிறீர்கள் எனக்கு ஒன்றுமே ஆகலே. ஆமா, உங்களுக்கு ஆகாது, பிள்ளைகளுக்கு ஆகும். அதை நீங்கள் பார்த்து பார்த்து, அவர்கள் கஷ்டங்களை பார்த்து பார்த்து நீங்கள் துடி துடிப்பீர்கள். அதுதான் கர்த்தருடைய வேலை. தகப்பன் செய்கிற பாவங்கள் யார் மீது வருது? பிள்ளைகள் மீது. உங்கள் மீது அல்ல, உங்கள் பிள்ளைகள் மீது. தாயின் தகப்பனும் செய்கிற பாவம், ஆதாம் செய்த பாவம் காயின் மீது வந்தது. காயின் என்ன செய்தான்? ஆபேலை கொலை செய்தான். அவனுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரித்துக் கொண்டார் என்று தெரிந்த பிறகு அவனுக்கு எரிச்சல் வந்தது.
பொறாமை வந்தது. அதன் நிமித்தமாக ஆபேலை கொலை செய்தான். கொலைக்காரன் யாரு? கொலை பாதகன் யார்? பிசாசு. அப்ப கொடுப்பதை தடுப்பவன் யார்? பிசாசு. கொடுப்பதற்கு எதிராக பேசுகிறவன் யார்? பிசாசுனுடைய மகன். நான் நேரடியாக சொல்லுகிறேன், யாருக்கும் நான் பயப்படுவதில்லை. கர்த்தர் என்னுடைய அப்பாவுக்கு ஒருவருக்கு தான் நான் பயப்படுவேனே தவிர இந்த உலகத்தில் உள்ள எந்த மனிதனுக்கும் நான் பயப்படுவதில்லை. என்னை அழைத்தவர் அவரு, என்னுடைய மனதில் அவருடைய வார்த்தை என் வாயில வைப்பது அவரு, எனக்கு பேசும்படி தைரியத்தை கொடுப்பது அவரு. நான் உங்களுக்கோ இல்லை இந்த உலகத்தில் உள்ள ராஜ்யங்களுக்கு பயந்து நடக்கிறவன் கிடையாது. அவருடைய தகப்பனுக்கு மாத்திரம்தான் அவருடைய சொல்லுக்கு நான் பயப்படுகிறேன், கீழ்ப்படுகிறேன். பயப்படுவது என்றால் கீழ்ப்படிவது. கீழ்ப்படிவது தான் தேவனுக்கு பிரியம். கீழ்ப்படியாமல் போன ஆதாமனுடைய நிலைமை என்னானது? வறட்சி.